இலவசம் பாகம் 2. திருப்பதியில் இந்த சிகிச்சை பற்றி ஒரு பதிவில் முதல் பகுதியில் பார்த்தோம். இது இரண்டாம் பகுதி. இந்த பகுதியில் இன்னும் சில விஷயங்களை தெரிவிக்கிறேன். சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுவோருக்கு முதல் தரமான உணவு, திருப்பதி தேவஸ்தான உணவு பற்றி எல்லாரும் தெரிஞ்சதுதான். தங்குமிடம், மருத்துவம், பரிசோதனைகள் இலவசம். சேர்ந்த பாலின பாதுகாவலருக்கு உடன் தங்க அனுமதி உண்டு. மாற்றுப்பாலினத்தவர் தங்குவதற்கு தனியே இலவச தங்கும் விடுதி உண்டு. அறுவை சிகிச்சை கட்டுப்பிரிக்கும் காலமான 45 நாட்களில் ஊருக்கு வந்து திரும்புவது சிரமம் என நினைப்பவர்களுக்கு தங்குவதற்காக இலவசமாக இடம் தருகிறார்கள். சரி, எப்படி செல்வது? திருப்பதி பேருந்து நிலையம், ரயில் பேருந்து நிலையம் அல்லது ரயில் நிலையம் அல்லது அலிப்பேரியிலிருந்து ஆட்டோவில் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் என்று சொன்னால் கொண்டு போய் விடுவார்கள். அறுவை சிகிச்சைக்கு அனுமதிக்கப்படுவோர் என்னென்ன எடுத்துக்கொண்டு போக வேண்டும்? பிளாஸ்டிக் வாளி, ஒரு குவளை, தட்டு, டம்ளர், மாற்று உடைகள், உணவு வாங்க சிறு சிறு பாத்திரங்கள், டீ வாங்க பாத்திரம், பெட்ஷீட் 3. சரி, இதை கவனத்தில் நாம் என்ன கொள்ள வேண்டும்? அறுவை சிகிச்சைக்கு பின் ஊரில் சாப்பிட என அவர்கள் எழுதி கொடுக்கும் மருந்து மாத்திரைகளை அங்கேயே இலவசமாக வாங்கி கொள்வது நல்லது. ஏனென்றால் அவைகள் உங்கள் ஊரில் கிடைப்பது கொஞ்சம் சிரமம்தான். சிபாரிசு தேவையில்லை. ஜாதி, மதம், மொழி, இன பாகுபாட்டிற்கு இடமில்லை. 5 வயது முதல் 55 வயது வரை பாதிப்பு உள்ளவர்களுக்கு அனுமதி உண்டு. அறுவை சிகிச்சைக்கு பின் தேவைப்பட்டால் ரயிலோ அல்லது பேருந்து நிலையம் வரை ஆம்புலன்ஸில் இலவச சர்வீஸ். இதுபோன்ற சிறப்பான போலியோ எலும்பு அறுவை சிகிச்சை இந்த மருத்துவமனை தவிர கோவை கங்கா மருத்துவமனை மற்றும் ஹரியானா மாநிலத்தில் ஒரு தனியார் மருத்துவமனை ஆகியவற்றில் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த மருத்துவமனைகளில் இந்த சிகிச்சைக்கு குறைந்தது 5 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் இங்கு முற்றிலும் இலவசம். இதை பகிர்வதால் உங்களுக்கு தெரிந்தாலும் சரி அல்லது உங்கள் நண்பர்களுக்கு தெரிந்தாலும் சரி, இதை நிச்சயமாக எல்லோருக்கும் சொல்லுங்கள். இதையெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அப்பொழுதுதான் பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக அதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இதனால் உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமும் கிடைக்கும். பொதுநலன் கருதி தான் இந்த பகுதியை இன்றைய தினம் நான் பதிவிடுகிறேன். முடிந்தவர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து நீங்களும் நலமடைந்து அவர்களும் நலமடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லா புகழும் பெரிய.